வருக வருக என வரவேற்கின்றோம். இவ்விழாவினை கலந்து சிறப்பிக்கும் பெற்றோர்.
சபாநீதன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஆம், மேலதிகமாக ஊடகவியலாளர் ரவீந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். எமது அடுத்த நிகழ்வாக மாணவர்கள் வரவேற்புரை இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாணவர்கள் வரவாக மேடைக்கு அழைக்கின்றோம். யுவராஜன் தகாரிஷ் அவர்களும் ஆங்கிலத்தில் நிகழ்த்துவதற்காக கருணதாஸ் சகிஷ்ணு அவர்களும் சிங்களத்தில் நிகழ்த்துவதற்காக கஜேந்திரன் கிருத்திகா அவர்களும் இங்கே மேடையில் இருக்கின்றார்கள்.
வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கின்றேன். Good evening all of you. I welcome everyone for this special day. Thank you. මම ඔයලාවේ අපේ වාසිකේ උත්සවය වයසේ පිළිගන්නවා. ස්තුතියි.
இந்த அழகான மும்மொழிகளிலும் வரவேற்புரையினை நிகழ்த்திச் சென்ற எமது ஆர்டிஎஸ் முன்பள்ளி பால கருணதாஸ் சகிஷ்ணு, கஜேந்திரன் கிருத்திகா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தலைமை உரையினை நிகழ்த்துவதற்காக எமது ஆர்டிஎஸ் முன்பள்ளி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஆர்டிஎஸ் பாலர் பாடசாலையின் கலை விழாவும் பரிசளிப்பு விழாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வுக்கு வருகை இந்து கலாச்சார இந்து சமய கலாச்சார உத்தியோகஸ்தர் பிரதேச செயலர் அவர்களையும், திருமதி ரமணி ஜெயபாலன் பொருளாளர் பிரித்தானிய கிளை, திரு சி சிவசுதன் சுவா ஜனனி அவர்களையும், சாயி பாலர் பாடசாலை ஆசிரியர்களான திருமதி தர்மினி தர்ஷன் அவர்களையும் செல்வி கௌசி அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அத்துடன் திரு கு நாகேந்திரன் ஐயா அவர்கள் அவர்களையும் வருக வருக வரவேற்று ஊடகவியலாளர் திரு ரவீந்திரன் ஐயா அவர்களும் இந்நிகழ்வுக்கு கலந்து கொண்டுள்ளார். அவர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எங்களது ஆர்டிஎஸ் பாடசாலையானது இப்ப இயங்கிக் கொண்டிருக்கும் கட்டட வளாக
உரையாற்றி சென்று திருமதி யசீதா திஷாந்த் ஆசிரியை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எமது நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக வரவேற்பு நடனம் இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த வரவேற்பு நடனத்தினை நிகழ்த்துவதற்காக
தந்தை தோல் சுமப்பார், பிள்ளைகள் கதாநாயகன் அப்பா. கடவுள் அளித்த வரம் கிடைக்கவில்லை, கடவுளே எனக்கு வரமாக கிடைத்தார். அவர்தான் அப்பா. I love you அப்பா. நன்றி, வணக்கம்.
விளையாட்டு நடவடிக்கைகளை சிறப்பாகவே முன்னெடுத்து வருகின்றார்கள். அவர்களையும் நான் பாராட்டுகின்றேன். முக்கியமாக இந்த இடத்தில் நிறைய சிறுவர்கள் இருப்பதனால் உங்களது அடுத்த கட்டம் தரம் ஒன்றாக இருக்கும். எங்களது களுவாஞ்சிக்குடியில் எமது ஆ- ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு சைவ மகாசபை அறநெறி பாடசாலை ஒன்று உள்ளது. அந்த அறநெறி பாடசாலைக்கு உங்களது அனைத்து பிள்ளைகளையும் நீங்கள் கட்டாயம் அனுப்ப வேண்டும். ஏனெனில் பாடசாலை கல்விக்கு அப்பால் அந்த அறநெறி கல்வி உங்களது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவைப்படுகின்றது. அதற்காக நிச்சயமாக நீங்கள் கட்டாயமாக அந்த அறநெறி பாடசாலைகளுக்கு இந்த சிறுவர்களை அங்கு நீங்கள் கட்டாயம் அனுப்புதல் வேண்டும் என உங்களுடன் தாழ்மையாக கேட்டு, உண்மையில் இந்த நிகழ்வில் அனைத்து சிறுவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நிகழ்வுகளை அஹ், காண்பதற்காகவே நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி வருகின்றோம். அஹ், இதற்கு மேல் நான் எதுவும் பேச விரும்பவில்லை. எனக்கு வாய்ப்பு.
ஆம், அடுத்த நிகழ்வாக.
ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வோர் இணங்க வேண்டாம். உடையாது புலம்பல் ஊக்கமது கைவிடல் என்ன எழுத்துகளே ஏற்பது நிகழ்ச்சி ஐயம் விட்டோ ஒப்புற ஒளியே அகையம் பேசி அக்கம் சுருக்கே. அல்லது அல்லது அன்று ஈயாத்தத்தை தீயார் கொள்வர். உண்டி சிறுங்குதல் பண்டிகை அழகு ஊண்டும் பயக்கின் வேர்ந்தும் கெடும். M N G O mango My name. Thank you. தத்தரிக்க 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 தீட்டோ. எவனையும் அடக்கியாளர் ஆசையில்லை. எவனுக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியமில்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீறி வானிலிருந்து இழிகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. தமிழனின் தமிழனின் சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. வாழ்க வளம். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம். வாயில பாட்டு அப்ப தம்பி கோயில காட்டி தோடுடைய செவிய பச்சல அப்ப அனைவருக்கும் வணக்கம். நான் தான்.